குடியரசு துணைத் தலைவர் கோவை வருகை. கோவை வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஈசா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் தனி விமானம் மூலம் சற்று முன் கோவை வந்தடைந்தார். கோவை விமான நிலையத்தில் தமிழக ஆளுநர் RN Ravi, மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி, மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் குடியரசு துணைத் தலைவருக்கு வரவேற்பு அளித்தனர். குடியரசு துணைத் தலைவர் வருகையையொட்டி கோவை விமான நிலையத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சாலை மார்க்கமாக ஈசா யோகா மையத்திற்கு செல்லும் குடியரசு துணைத் தலைவர் அங்கு மாலை 5:40 மணி முதல் 7 மணி வரை சிவராத்திரி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து மாலை 7:30 மணி அளவில் கோவை விமான நிலையத்தில் இருந்து தனி விமானத்தில் குடியரசு துணைத் தலைவர் புறப்படுகிறார்.